Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Amarnath புனித யாத்திரையை தடுக்க காலிஸ்தான் தீவிரவாத குழுக்கள் மூலம் பாகிஸ்தான் முயற்சி செய்து வருவதாக புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. ஜம்மு காஷ்மீரின் அமர்நாத் மலைக்குகையில் ஆண்டுதோறும் இயற்கையாகவே பனிலிங்கம் உருவாகிறது. இதை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் காஷ்மீருக்கு வருகின்றனர். சென்ற 28 நாட்களில் இதுவரை 4 லட்சம் பக்தர்கள் பனிலிங்கத்தை தரிசித்துள்ளனர். இந்த பனிலிங்க யாத்திரை இராணுவத்தினரின் பாதுகாப்புடன் நடைபெற்று வருகிறது. இந்த யாத்திரையை தடுக்க காலிஸ்தான் தீவிரவாத குழுவான பப்பர் கல்சா இன்டர்நேஷனலுடன் இணைந்து பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI முயற்சித்து வருவதாக இந்திய உளவு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இதற்காக பஞ்சாப், டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள், ஹிந்து மத தலைவர்களையும் அவர்கள் குறிவைத்துள்ளனர் என்று உளவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை நடத்த பஞ்சாபைச் சேர்ந்த தீவிரவாத அமைப்புகளை பயன்படுத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜூன் மாதம் பதான்கோட் அருகே ஒரு கிராமத்தில் நவீன ரக ஆயுதங்களுடன் தீவிரவாத குழுவினர் சுற்றித் திரிந்ததாக புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. பஞ்சாபில் வசிக்கும் ஒரு ஹிந்து மத போதகருக்கு காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பிடமிருந்து மிரட்டல் கடிதம் வந்துள்ளது. இது தொடர்பாக பஞ்சாப் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புலனாய்வு அமைப்புகளின் எச்சரிக்கையை தொடர்ந்து அமர்நாத் பனிலிங்க தரிசன யாத்திரைக்கு செல்லும் பக்தர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க ராணுவம் முடிவு செய்துள்ளது.